அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஜாக்டோஜியோ போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஜாக்டோஜியோ போராட்டம் சமரசம் செய்ய அரசு தரப்பில் ரகசிய முயற்சி அப்படின்ற தலைப்பு செய்தி ஒன்று வெளியாகியிருக்குங்க. அது என்னன்றதை முழுசாக அந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ வாங்க, அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோ அமைப்பினர் போராட்டம், ஆர்ப்பாட்டம், மறியல் போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் அவர்களை சமரசம் செய்வதற்காக அரசு தரப்பில் துவங்கியுள்ள திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை ஜாக்டோ ஜியோ வலியுறுத்தி மத்திய அரசு புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை ஆய்வு செய்த பின் அதை தமிழகத்தில் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டசபையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்திருந்தார். இதற்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சரண் விடுப்பு நிலுவைத் தொகையும் வழங்கப்படவில்லை. உயர்கல்விக்கான ஊக்கத்தொகையும் ஊதியமும் நிறுத்தப்பட்டுள்ளதால் அதிருப்தி அடைந்துள்ள ஜாக்டோஜியோ அமைப்பினர்கள் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களை நடத்த முடிவெடுத்திருக்கிறாங்க. இது தொடர்பாக அதன் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் சென்னையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் பொன்னி வளவன், பொன் செல்வராஜ், மயில் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்கள். பிப்ரவரி நான்காம் தேதி நாளை உயர்மட்ட குழு ஆறாம் தேதி ஒருங்கிணைத்து அனைத்து மாவட்டங்களிலும் ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் நடத்த முடிவுகள் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி முதல் மாலை நேரம் போராட்டம், இருபத்தைந்து அனைத்து மாவட்ட நகரங்களிலும் மறியல் போராட்டம் நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜாக்டோஜியோ போராட்ட அறிவிப்பால் அரசுக்கு அதிர்க்க அதி அடிக்கடி நெருக்கடி அதிகரித்துள்ளது. எனவே சமூக பேச்சு வாயிலாக போராட்ட அறிவிப்பை பெற அரசு தரப்பில் ரகசிய அமைச்சர்கள் துவங்கியிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து விரிவான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வெளியிட போகிறாங்க. நான் பிப்ரவரி நான்காம் தேதி இதற்குண்டான அப்டேட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.